வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அண்ணா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு பசும்பொன் pandiyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை கோரி வந்த ஒரு கட்சி. தொண்ணூறுகள்ல அவங்க வந்த புதிதுல இருந்து ஒரு மாற்ற சக்தியாக பார்க்கப்பட்டாங்க. அண்ட் ரொம்ப ஒரு அரசியல் தளத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினன்ஸை கோரக்கூடிய இரண்டு கட்சிகளிடம் கட்சிகளும் எதிர்பார்க்கும் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்ற அளவுல அந்த மாதிரி ஒரு திமுக அதிமுக தாண்டி ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்திய ஒரு கட்சி. கழுத தேஞ்சு கட்டணமான கதையா இன்னைக்கு கட்சியில நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் மிகப்பெரிய அளவுல விவாதமாக மாறிட்டு வருது. குறிப்பாக ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அது தொடர்ச்சியாக அம்பலப்பட்டுட்டே வருது. இன்னைக்கு வந்து பா பாமகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்திருக்கு. நூத்தி பத்து மாவட்ட செயலாளர், நூத்தி பத்து மாவட்ட தலைவர், இதுல மொத்தமாக பதிமூணு பேர் தான் கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஏழு மாவட்ட செயலாளர் கலந்துருக்காரு, ஆறு மாவட்ட தலைவர் கலந்துட்டு இருக்காரு, மொத்தம் பதிமூணு பேர் தான். அந்த பதிமூணு பேரை வச்சுட்டு ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐம்பது தொகுதிகள்ல எப்படி படுத்துட்டே ஜெயிக்கிறது அப்படின்றத வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்கள்ட்டயும் நான் பேசியிருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. என்ன நடக்குது அந்த கட்சியில? அந்த கட்சியினுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம்? எப்படி இதை பாக்குறீங்க?
ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்த அளவில் வன்னியர் சங்கமாக இந்த அமைப்பை தொடங்கி சமூக நீதி களத்தில் கள போராளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறுகளில் செயல்பட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். அவருடைய அரசியல் வருகை நல்ல நோக்கமாக இருந்தது. அழுத்தப்பட்ட சமூகத்திற்காக, அடக்கப்பட்ட சமூகத்திற்காக, சமூக நீதி மறுக்கப்பட்ட சமூகத்திற்காக அவரே நேற்றைக்கு மகாபலிபுரத்தில் நடந்த விழாவில் சொன்னது மாதிரி ஊமை ஜனங்களுடைய உரிமை குரலாக ராமதாஸ் அவருடைய வருகை அரசியல் களத்தில் திகழ்ந்தது. தலைவர் கலைஞர் போன்றவர்களெல்லாம் அவரை மதித்ததற்கு காரணம் அவருடைய அரசியல் அந்த என்ட்ரி இருக்கு பாருங்க, பொலிட்டிக்கல் என்ட்ரி, ஒரு சமூக நீதி இந்த மண்ணிற்கேற்ற அரசியலை அவர் சொன்னார். மார்க்சியத்தை, பெரியாரை களத்திலே முன்னிறுத்தி போராடி வந்தார். காலப்போக்கில் அதிகாரம், ஆடம்பரம் இரண்டும் எங்கு தலை தூக்குதோ அங்கே அரசியல் அல்லது ஆட்சி அதிகாரம் எதுவா இருந்தாலுமே கடந்த கால வரலாறு, ஐரோப்பிய வரலாறாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியுடைய ஆட்சியுடைய வரலாறுகளாக இருந்தாலும் சரி, ஆடம்பரமும் அதிகார வர்க்கமும் குடும்ப ஆதிக்கமும் எங்கே கோல வச்சுக்கிறதோ அங்கே அரசியல் அழிவுதான் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு கசப்பான வரலாற்று உண்மை, வரலாற்று படிப்பினை.
ராம்தாஸ் அவர்களை பொறுத்தளவில் கூட்டணி மாறி மாறி வைத்ததில் கில்லாடியாக திகழ்ந்தார். அவருடைய நற்பெயர் முதல் அரசியல் களத்துல கெட ஆரம்பிச்சதே அவர் எந்த பக்கம் பெட்டி கூடுதோ அந்த பக்கம் போவார் என்ற மாதிரி ஒரு கெட்ட பேரை பொதுமக்கள் மத்தியில அவரு தேர்தலுக்கு தேர்தல் அணிமாறின நிலைமை மக்கள் மத்தியில ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி, உச்சகட்டமாக அரசியல் களத்திற்கு நானோ என் குடும்பமோ என்னை சேர்ந்தவர்களோ நாங்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம், அதிகாரம் எங்கள் குடும்பத்திற்கு எங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு தன் மகனை அமைச்சராக்கி அழகு பார்த்தது. அதுதான் வந்துச்சு இந்த வினைய. இந்த பிரச்சனைக்கு பூதாகரம் காரணமே அங்கதான் ஆரம்பம். குடும்பம் பெரிய குடும்பம், குடும்பத்துல ஒருத்தர் மட்டும் அதிகாரத்திலிருந்து ஆடம்பரமாக உல்லாசமாக வாழ்வதை மற்ற உறுப்பினர்கள் எப்படி சகித்துக் கொள்வார்கள்? கொள்கை ரீதியாக வளர்ந்த இப்ப கலைஞர் குடும்பத்தை ஒப்பிடுவாங்க, அவங்க கொள்கை குடும்பம். நீங்க ஸ்டாலின் சிறைக்கு போய் என்று சொன்னாலும் ரெண்டு ஆண்டு காலம் திருமணம் முடிச்சு ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அவங்க வீட்டுல யார் ஜெயிலுக்கு போல? அழகிரி போலையா, தமிழ் போலையா, மாறன் போலையா? இன்னும் சொன்னா ஒரு முறை கலைஞரே சொன்னார், எங்க வீட்டுல இருக்கிற ஆண்களை பூரா ஜெயில கொண்டு வந்து வச்சுட்டாங்க, பெண்கள் மட்டும்தான் வீட்டுல இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி அவங்க கொள்கை குடும்பம். திடீர்னு அன்புமணிய அரசியல் களத்துல கொண்டு வந்து எம்பி ஆக்கி அமைச்சராக்குனதுதான் பிரச்சனையின் ஆரம்பமே. கொள்கை ரீதியா அவரை வார்த்தை எடுத்துக்கல. நெருக்கடியில சிறைக்கு போனாரு, எம்எல்ஏ கண்டு ஸ்டாலின் தோத்தாரு. அப்படி படிப்படியா வளரணும். அவரை நீ எடுத்த உடனே அமைச்சரா எம்பி ஆக்கணும்னு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அந்த ஒரு போட்டி பொறாமை, அவன் பாரு எப்படி வந்துட்டான், அண்ணன் வந்துட்டான், தம்பி வந்துட்டான், பெண்கள் பிள்ளைகள் அவங்க வீட்டுல இருக்கும்போது அந்த கோஷ்டி பூசல் கட்சிக்குள்ள வர்றதை விட குடும்பத்துக்குள்ள வந்துருச்சு. சாதாரண சாமானிய மக்களுக்காக போராடிய ராம்தாஸ் பல கோடிகளுக்கு அதிபராயிட்டு பண்ணை, இதெல்லாம் கண்கூடான உண்மை, பிராக்டிக்கல் ஃபேக்ட், மறுக்க முடியாத உண்மை. திண்டிவனத்துல ஒரு சாதாரண கிளினிக் வச்சு சாதாரண மக்களுக்காக போராடியவர் தான், மருத்துவம் பார்த்தவர் தான். அவருக்கு எப்படி இவ்வளவு பல கோடி சென்னையில வீடு, பங்களாக்கள், பண்ணை ஊர் பங்களா, இதெல்லாம் அந்த இடஒதுக்கீடுக்காக போராடிய குடும்பம், இறந்த குடும்பம் இன்றைக்கும் நடு ரோட்டில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கும்.
இதெல்லாம் அந்த குடும்பம் பார்க்கிறோம். அதனால காலப்போக்குல பாட்டாளி மக்களுக்கு கட்சிக்கு இருந்த செல்வாக்கு என்பது இவங்களுடைய ஆடம்பரமும் உடைய அதிகார அந்த ஆடம்பர சூழல் வன்னிய மக்கள் வந்து உங்களை அந்நியப்படுத்தியது. அவங்க அவர் இப்ப சொன்னது மாதிரி படுத்துக்கிட்டே ஐம்பது தொகுதி வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல பாமக இருந்துச்சு. இன்னைக்கு நிலவரம் அது இல்லை. அவங்க குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வெடிச்சிருச்சு. வேற மகவழி மகனை இளைஞரணி செயலாளர் ஒரு ஒத்துக்கிற மாட்டேன்றாரு. நானே தலைவர்னு சொல்லிட்டாரு. தலைவர் பதவி ஒரே நாள்ல நீக்கிறாரு. பொதுக்குழு செயற்குழு தேவையில்லை. இதான் குடும்பம். திமுக அப்படி முடியுமா? ஒரே நாள் அறிவிக்க முடியுமா யாரையும்? நான் இன்னைக்கே anbumani ramadoss நீக்கிறேன்றாரு. அப்புறம் ரெண்டு பேருமே ஒற்றுமை சுமூகமா ஒற்றுமை உட்கார்ந்து பேசாம மாநாடு நடத்தினாங்க. மாநாட்டுல அன்புமணி ஒரு கருத்தை சொல்றாரு, ஐயா ஒரு கருத்தை சொல்றாரு. சின்னையா கருத்து வேற, ஐயா பெரிய கருத்து வேற. கூட்டணியிலேயே மாறுபடுறாங்க ரெண்டு பேருமே. பாஜக கூட்டணியில அன்புமணி இருக்கணும் நீடிக்கணும் விரும்புறாரு. காரணம், அவரு மருத்துவத்துறையில அவர் அமைச்சரா இருக்கும் போது ஊழல் வழக்கு. எப்பயுமே பாஜக பிடிய கையில வச்சுக்கிடுவான். ஓபிஎஸ் எடப்பாடியை பிடிய கையில வச்சுக்கிட்டு அப்ப கூட்டணி பேரா அடிச்சு இழுத்து கொண்டு வந்து கால் செயின்ல செயினை போட்டு உட்கார வச்ச மாதிரி எடப்பாடி கூட்டணி பேரம் பேசுன மாதிரி பாஜகவால பெரிய கட்சிகளை சில்லு சில்லாக உடைப்பதுதான். இங்கேயும் பாஜகவுடைய வேலை இருக்கு. ஐயா ராமதாசுக்கு பாஜகவோட உடன்பாடு இல்லை. அது காலம் கடந்த ஞானோதயம். கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் எதுக்கு? ஏற்கனவே ஜாதிய கட்சியாக மக்கள் பாமகவை பார்க்கிறான். இதுல ஒரு மத கட்சியோட நீங்க கூட்டணி வச்சதே உங்களுக்கு தொடர்ச்சியா அந்த கட்சிக்கு ஏற்படக்கூடிய இழப்புக்கு மக்கள் மத்தியிலிருந்து, வெகுஜன மக்கள் மத்தியிலிருந்து, வன்னிய மக்களிலிருந்து விலகி போவதற்கு காரணங்கள் இதுதான். நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாநாடு நடத்திட்டாரு பன்னெண்டாம் தேதி. உடனே மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறாரு. நூத்தி பத்து மாவட்ட செயலர்கள் மாவட்டத்துல பதிமூணு பேர் தான் இன்னைக்கு கலந்துருக்காங்க. கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்ற மாதிரி ஐயா என்ன சொல்றாரு, நாற்பது தொகுதிக்கு தனிச்சு நின்று வெற்றி பெறுவதற்கான ஆலோசனை பண்றாரு. நாற்பது மாவட்ட செயலரே வரலையா கூட்டத்துக்கு, அன்புமணி வரல, முக்கிய நிர்வாகிகள் வரல. இதுக்கு காரணம் ஆடம்பரம், அதிகார பவர். யார் பவர் இருக்கிறது? அப்பா கிட்டயா மாயங்கிட்டயா? Power politics. எப்பவுமே ஜனநாயகம் என்பது ஒரு குடும்பத்துக்குள் வந்துட்டா அந்த ஜனநாயகம் வந்து ஒரு சர்வதிகாரமாக மாறிவிடும். அப்ப மகனுக்கே வரும். அதனால இஸ்லாமிய ஆட்சியில் வீழ்ந்த நீங்க பார்த்தா அக்பர், ஹுமாயூன் அதெல்லாம் வீழ்ந்ததுக்கு காரணமே அப்ப மகனை கொல்லுவான்.
இப்ப அதே நிலைமை தான் இங்க நீடிக்கிறாங்க. ஆடம்பரம், நீ ஐரோப்பிய வரலாறுல பார்த்தாலும் அரசர்கள் போராட்டம் நடந்தது காரணமே ஆடம்பரம் கூடிடுச்சு. ஆடம்பரம் எப்ப கூடும்? வருமானம் அதிகமா இருந்தாதான். சாதாரண சாமானிய விளிம்பு மக்களுக்கு ஆரம்பிக்கின்ற பாமகவில் இன்றைக்கு கோடான கோடி சொத்து இருக்கு. இந்த சொத்தை அனுபவிப்பது யார்? மகைவழி பிள்ளைகளா, மகவழி பிள்ளைகளா? இங்கே சமூக நீதிக்காக போராடிய துப்பாக்கி சூட்டில் பலியான ஒரு குடும்பம்லாம் தெருவில் நிற்கிறாங்க. ஆனா நல்ல என்ட்ரி, பொலிட்டிக்கல் என்ட்ரியான பாமக இன்றைக்கு குடும்ப ஆதிக்கத்தால், குடும்ப சர்வதிகாரத்தால், ஐயா ராமதாசுடைய பிடிவாதத்தால் அன்புமணி அப்பன் என்கின்ற ஒரு மரியாதையோடு விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லாத காரணத்தால் பாமக இன்றைக்கு அரசியல் களத்தில், சமூக நீதி களத்தில் போராட வேண்டிய கட்சி இன்றைக்கு குடும்பத்துக்குள் போராடி கொண்டிருக்கிறது. வேதனையாக இருக்கிறது.
அன்புமணி கட்சியை கைப்பற்றிட்டாருன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா யாருமே வரல, இவர் தனியா கட்சி மா மாடு கூட்டம் நடத்திருக்காரு. பெரும்பான்மையான ஒரு ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு சதவீதம் புறக்கணிச்சிட்டாங்க. கடைசி முறை அவர் பேசும்போது எல்லாமே இன்னும் சிங்கத்தினுடைய கால்கள் வந்து பழுதுபடலை, சிங்கத்துக்கு ஒன்றும் ஆகல, என் கையை பிடிச்சு பாருங்க, இன்னும் வலுவோட தான் இருக்கேன், எண்பத்தி ஏழு வயசாயிடுச்சு, நான் வயசானவனா நினைக்க வேணாம், கட்சி என்கிட்ட தான் இருக்குன்றத திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளல, பெரும்பான்மையான நபர்கள் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்கன்றது இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாக திரும்ப திரும்ப நிரூபணமாகிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட பாமகவை அன்புமணி டேக் ஓவர் பண்ணிட்டாரு. செயல் தலைவர் அல்லது தலைவர் என்ற பெயர்ல இருந்தாலும் கூட அவர்கிட்ட மொத்தமாக போயிடுச்சு. இன்னைக்கு சீனியர் ராமதாஸ் கிட்ட எதுவும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக நிர்வாகிகள் அனைவரும் அன்புமணியிடம் போய்விட்ட காரணத்தால், தொண்ணூறு சதவீத விழுக்காடு நிர்வாகிகள் போய்விட்ட காரணத்தால் பாஜக தயவுடன், பாஜகவுடைய அதிகார அந்த ஒத்துழைப்புடன் ஐயா ராமதாஸ் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் வன்னிய மக்களிடம் ராமதாசுக்கு ஒரு அனுதாபம் உண்டு இன்றைக்கு. அதை அன்புமணியால் டேக் ஓவர் பண்ண முடியாது. எப்படி எடப்பாடி நிர்வாகிகளை டேக் ஓவர் பண்ணிட்டாரு, இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு ஒரு பொதுவான அதிமுக தொண்டர்கிட்ட மரியாதை இருக்கிறதுனாலதான் நீங்க மூன்று லட்சம் ஓட்டு வாங்கினார் ஓபிஎஸ். அது மாதிரி ராமதாஸ் கிட்ட இருந்து நிர்வாகிகளை எடுத்து விட்டார். கிட்டத்தட்ட நிர்வாகிகள் தான் கட்சியை நிர்ணயம் பண்ண முடியும். இது பாஜகவுடைய சதி ஆலோசனை. ஏன்னா ராமதாஸ் நிறைய பேரம் பேசுறாரு, நிறைய கண்டிஷன் வைக்கிறாரு.
கொஞ்சம் நியாயம் பேசுறாரு. அன்புமணி அப்படி இல்லை, எப்படியாவது பதவிக்கு வரணும், எப்படியாவது மந்திரி ஆக வேண்டும், எப்படியாவது பாஜக கூட்டில் இருக்க வேண்டும். அதற்கு கொள்கை லட்சியமெல்லாம் அவரிடம் இல்லை. குறைந்தபட்சம் ராம்தாஸ் கொள்கை லட்சியத்தை குறைந்தபட்சம் எதிர்பார்க்கக்கூடிய ஆளு. ஆனால் அன்புமணிக்கு இன்னைக்கு அதிகார மமதை, அவருக்கு அதிகார போதை, பதவி ஆசை, பேராசை, பேராசை வெறி அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லலாம். அந்த வந்த காரணத்தினால பாமகவை டேக் ஓவர் பண்ணிட்டார். இதற்கு பின்னாடி பாஜக இருக்கிறது. ஐயா ராமதாசுக்கு நிர்வாகிகள் இன்றைக்கு ஒத்துழைப்பு தராதன் மூலமாக தொண்ணூறு சதவீத பாமக நிர்வாகிகள் அன்புமணியிடம் சென்ற காரணத்தால் பாமக ராமதாசிடம் சென்று விட்டதாகத்தான் கருத வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு கட்சி இப்படி பிளவுபடுவது, உடைவது அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல்ல அல்லது தமிழக மக்களுக்கு ஏதாவது இழப்பா, இல்ல எப்படி புரிஞ்சுக்கலாமா ஒரு கட்சி பலவீனம் அடைவதை?
இந்த கட்சி பலவீனம் அடைவது பொதுவாக என் கருத்து, திராவிட இயக்கத்தில் அண்ணா திமுகவை இன்றைக்கு சுக்குநூறாக பாஜக உடைக்கிறது. காரணம், வலுவான இயக்கங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் பாஜகவின் திட்டம், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். இங்கே ஒரு நூறாண்டு காலம் திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிறது. தப்போ சரியோ திமுகவுக்கு அடுத்து மாற்றாக அதிமுக, அதிமுகவுக்கு மாற்றாக திமுக என்று இருந்தது. ஆகவேதான் அதிமுகவை சுக்குநூறாக இன்றைக்கு உடைக்கிறார். அந்த இடத்திற்கு பாஜக வர வேண்டும். திமுகவா பாஜகவா அப்படி என்றால் அதிமுகவை காலி பண்ணணும். அதே போல வடக்க வன்னிய பகுதியில் அந்த மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கான கட்சியாக காலப்போக்கில் அது கரைஞ்சிட்டு தான் வந்துச்சு. அவங்க பாமகவுடைய நடவடிக்கையால, ராமதாஸ் நடவடிக்கையால, அவங்க சமூக நீதி களத்திலிருந்து தங்களை மாற்றிக்கொண்ட காரணத்தால், பாஜகவுடைய மக்களோட திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அந்த மக்களிடத்தை அந்நியப்படுத்த தான் வந்துச்சு. இருந்தாலும் ஒரு பிடிப்பு இருந்தது. இந்த பிடிப்பு கூட இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றது பாமகவுடைய திட்டம், பாஜகவுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில தான் பாமகவை இன்றைக்கு உடைத்திருக்கிறது. என்னை போன்றவர்களுக்கு தப்போ சரியோ சமூக நீதி களத்தில் போராடி கொண்டிருந்த ஒரு இயக்கம் காணாமல் போவதும் கரைவதும் வருத்தத்துக்குரியதுதான்.
இதுக்கு பின்னாடி கண்டிப்பா பாஜக இருக்கிறது அப்படின்றதுதான் உங்களுடைய கூற்றா? ஏன்னா இது நடக்கிறது
நூத்துக்கு நூறு பாஜக தமிழகத்திலே வலை விரித்திருக்கிறது. சாதிய கட்சிகளை ஊக்குவிப்பது, அது பெரிய கட்சியா இருக்கக்கூடாது, சாதிய குழுக்களாக இருக்க வேண்டும். அதான் வடக்கு அவங்களுடைய ஃபார்முலா. நீங்க மும்பையில சரத்பவார் கட்சி உடைக்கலையா? அவருடைய சிவசேனா உடைக்கலையா? பெரும் பெரும் கட்சிகளை உடைப்பது, உடைப்பது மூலமாக சாதிய குழுக்களாக வைப்பது, மத குழுக்களாக வைப்பது, அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. அதற்கு தமிழகத்துல முதல் களப்பலியாக அதிமுக ஆயிருச்சு. அவங்க எடப்பாடியை மிரட்டி கூட்டணிக்கு ஒத்துக்குற வைக்கிறவங்க எடப்பாடியை மிரட்டி அண்ணா திமுக ஓபிஎஸ் இருக்கணும், டிடிவி இருக்கணும், சசிகலா இருக்கணும், அண்ணா திமுக ஒரு பெரிய கட்சியா இருக்கணும், எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லலாம்ல. மிரட்டி உருட்டி பயமுறுத்தி அச்சுறுத்தி மிதுன் பழனிசாமியை கைது செய்வோம் சொல்லி மிரட்டி எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு ஒத்துக்கிற வைத்த அமித்ஷா பாஜக ஏன் அண்ணா திமுக கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு மிரட்ட முடியாதா? அது புலவு விட்டுதான் இருக்கணும், செதறுதான் கிடக்கணும் அப்படின்னு அவங்க திட்டம். அது மாதிரி பாமக ஒரு அறுபது எழுபது சீட்டை வடபகுதியில வன்னிய பகுதியில வாக்கு வங்கியை வெற்றி பெறக்கூடிய வாக்கு வங்கியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. ஐயாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வாக்குகள் பெறக்கூடிய இடத்துல இருக்கு. அதை உடைக்க வேண்டும், சிதறடிக்க வேண்டும், சின்னாபின்னமாக்க வேண்டும்.
அன்புமணி அன்புமணியை உடன்படுவாரா இதற்கு? வந்து அன்புமணி அவங்க பவர்ஃபுல்லா இருக்கு.
அதற்கு உடன்பட்டு போய் தான் இன்னைக்கு தன் தந்தையிடம் வந்து ஒரு வயதான காலத்துல கூடிய தந்தையை பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்ப்பதற்காக நாடு முழுவதும் சுற்றி இந்த இயக்கத்தை வளர்த்தவருடைய அப்பான்னு நினைக்காம ஒரு தலைவனா கூட நம்ம எல்லாம் நினைச்சு வருத்தப்படுவான். ஆனா ஒரு தந்தை இந்த வயதான காலத்துல அவர் அதிர்ச்சியடைய வைக்கிறோம்னு நினைக்காம பாஜகவுடைய சதி திட்டத்தின் ஆலோசனை அடிப்படையில் இன்றைக்கு பாமகவை அன்புமணி கைப்பற்றியிருப்பது துரோகத்தனம் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப நன்றி சார், விரிவா பேசியிருக்கோம். மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.